செங்கோட்டையன் சும்மா ஒன்னும் போகல, கொங்கு பகுதியில் காலியாகும் அதிமுக! மூத்த பத்திரிகையாளர். செங்கோட்டையன் சும்மா ஒன்னும் போகல, கொங்கு பகுதியில் காலியாகும் அதிமுக! மூத்த பத்திரிகையாளர். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இன்று விஜயை சந்தித்திருக்கிறார். விரைவில் அவர் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில், இது அதிமுகவுக்கு கொங்கு பகுதியில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பத்திரிகையாளர் பிரியன் கூறியுள்ளார். இன்று விஜயை சந்தித்து இருப்பதன் மூலம் பல்வேறு வதந்திகளுக்கு செங்கோட்டையன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இன்று காலை தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த போது அவர் திமுகவில் இணைவார் என்று பரவலாக பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் தற்போது விஜயை சந்தித்திருப்பதன் மூலம் அவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வது உறுதியாகியிருக்கிறது. செங்கோட்டையன் ஒரு அணியாக சென்று தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்வார் என்று பேசப்பட்டது. டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் விஜயை சந்திப்பார் என்று பேச்சுக்கள் அடிபட்ட நிலையில் தற்போது தனியாக சந்தித்திருக்கிறார். 9 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். 50 ஆண்டு கால அரசியலில் ஏராளமான அனுபவங்கள் செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. இதெல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பயன்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.